பெரியாண்டவர் என்பவர் ஒரு கிராமிய காவல் தெய்வம் மற்றும் ஒரு சைவ தொடர்புடையவராவார். புராணங்களின்படி அவர் சிவனின் அம்சமாக கருதப்படுகிறார். இவர் சக்தி தேவியின் சாபத்தால் உலகை வலம் வந்தபோது பார்வதி தேவியால் பெரியாண்டவர் என்று அழைக்கப்பட்டார். பெரியாண்டவர் குறித்த புராண கதைகள் பல உள்ளன. அவற்றில் ஒன்று, சிவன் பார்வதியின் சாபத்தால் பைத்தியம் பிடித்தவர் போல உலகை வலம் வந்ததாகவும், அப்போது பார்வதி அவரை பெரியாண்டவர் என்று அழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. மற்றொரு கதையில் அவர் மனித உருவில் வந்த சிவபெருமானின் அவதாரம் என்று கூறப்படுகிறது. பெரியாண்டவர் பெரும்பாலும் கிராமங்களின் எல்லையில் காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் பெரியாண்டவர் கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்களில் பெரியாண்டவர் சிலை அல்லது உருவம் வைத்து வழிபடுகிறார்கள். மேலும் பெரியாண்டவர் வழிபாடு பெரும்பாலும் சைவ மரபுகளை பின்பற்றி செய்யப்படுகிறது. பெரியாண்டவர் கோயில்களில் செய்யப்படும் வழிபாடுகள் அந்தந்த கிராமங்களின் வழக்கப்படி மாறுபடும். பொதுவாக பெரியாண்டவருக்கு அபிஷேகம், அர்ச்சனை செய்து படைப்புகள் வைத்து வழிபடுகிறார்கள். மேலும் பெரியாண்டவர் கோயில்களில் திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள் நடத்தப்படுகின்றன. பெரியாண்டவர் குலதெய்வமாக பல சமூகங்களால் வழிபடப்படும் ஒரு தெய்வமாகும். இது பொதுவாக வன்னியர், முதலியார் மற்றும் செங்குந்தர் போன்ற சமூகங்களில் குலதெய்வமாக கருதப்படுகிறது. பெரியாண்டவர் ஆண் தெய்வமாக கருதப்பட்டாலும் அவரை பெண் தெய்வமாக வழிபடும் முறையும் உள்ளது. பெரியாண்டவர் கோயில்கள் பெரும்பாலும் கிராமப்புறங்களில், காடு, மலை அல்லது வயல் பகுதிகளில் அமைந்துள்ளன. பெரியாண்டவர் குலதெய்வமாக வழிபடும் சமூகங்கள். வன்னியர். பெரியாண்டவர் வன்னியர் சமூகத்தில் மிகவும் போற்றப்படும் குலதெய்வமாகும். முதலியார். முதலியார் சமூகத்திலும் பெரியாண்டவர் குலதெய்வமாக வழிபடப்படுகிறார். செங்குந்தர். செங்குந்தர் சமூகத்திலும் பெரியாண்டவர் வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிக்கிறார். வழிபாட்டு முறைகள். பெரியாண்டவர் கோயில்கள் பெரும்பாலும் சிறியதாக இருக்கும், மேலும் பெரிய கோபுரங்கள் இருக்காது. பெரியாண்டவர் சிலைகள் பெரும்பாலும் மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்கும். பெரியாண்டவருக்கு ஆடு, கோழி, பன்றி போன்றவற்றை பலியிட்டு வழிபடுவது வழக்கம். சில இடங்களில் பெரியாண்டவர் ஆண் தெய்வமாகவும், சில இடங்களில் பெண் தெய்வமாகவும் வழிபடப்படுகிறார். பெரியாண்டவர் பல்வேறு வடிவங்களில் வழிபடப்படுகிறார். மேலும் ஒவ்வொரு வடிவத்திற்கும் அதன் முக்கியத்துவம் உண்டு என்று ஒரு யூடியூப் வீடியோவில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பு: குலதெய்வ வழிபாடு என்பது அவரவர் குடும்பத்தின் பாரம்பரிய வழக்கப்படி அமையும். எனவே உங்கள் குடும்பத்தின் குலதெய்வம் எது என்பதை உங்கள் பெற்றோர்களிடமிருந்தோ அல்லது மூத்தவர்களிடமிருந்தோ கேட்டு தெரிந்து கொள்வது நல்லது. பெரியாண்டவர் ஒரு குலதெய்வமாக பலரால் வழிபடப்படும் ஒரு தெய்வம். குறிப்பாக தென் தமிழகத்தில், குறிப்பாக செங்கல்பட்டு போன்ற இடங்களில் பெரியாண்டவர் கோயில்கள் உள்ளன.
இந்த கோயில்களில் பெரியாண்டவர் சிவபெருமானின் ஒரு அம்சமாக வணங்கப்படுகிறார். சிலரது குலதெய்வமாக பெரியாண்டவர் இருப்பதால் அவரை வழிபடுவதன் மூலம் தங்கள் குடும்பத்தின் நல்வாழ்வுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் வேண்டிக் கொள்கிறார்கள். விளக்கம்: குலதெய்வம். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு குலதெய்வம் என்று ஒன்று இருக்கும். அந்த குலதெய்வத்தை வழிபடுவது குடும்பத்தின் நன்மைக்காகவும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காகவும் கருதப்படுகிறது. பெரியாண்டவர். பெரியாண்டவர் சிவபெருமானின் ஒரு அம்சமாக அல்லது வடிவமாக வணங்கப்படுகிறார். வழிபாடு. பெரியாண்டவரை வழிபடுவதன் மூலம் குடும்ப உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்தின் நன்மை, பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக வேண்டிக் கொள்கிறார்கள். கோயில்கள். பெரியாண்டவர் கோயில்கள் பெரும்பாலும் செங்கல்பட்டு போன்ற பகுதிகளில் உள்ளன. வரலாறு. பெரியாண்டவர் பற்றிய வரலாறு மற்றும் புராணக்கதைகள் அந்தந்த கோயில்களின் ஐதீகங்களின் அடிப்படையில் மாறுபடும். சுருக்கமாக, பெரியாண்டவர் ஒரு குலதெய்வமாக பலரால் வணங்கப்படும் ஒரு தெய்வம். பெரியாண்டவர் யார்? பெரியாண்டவர் ஆலய புராண வரலாற்றின்படி சக்தியின் சாபத்தால் சித்தம் கலங்கி பித்தம் பிடித்த நிலையில் ஈசன் உலகை வலம் வந்து திருநிலையில் ஒரு நிலையாய் நின்ற இடம். தாயின் கருவின்றி பெரிய மனிதராக பிறவியெடுத்து ஈசனே உலகை வலம் வந்தபோது பார்வதியால் பெரியாண்டவர் என்று வணங்கப்பட்ட திருத்தலம். சிவபெருமானின் பாதம் பட்ட தலம் திருநிலை பெரியாண்டவர் ஆலயம். திருக்கழுக்குன்றத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்திலும், செங்கல்பட்டில் இருந்து 14 கிலோ தொலைவிலும், திருப்போரூரில் இருந்து 12 கிலோ தொலைவிலும் உள்ளது திருநிலை பெரியாண்டவர் ஆலயம். பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னர் எழுந்துள்ள ஆலயம் இது. மலைகளும் குன்றுகளும் சூழ்ந்த அடர்ந்த காடு போன்ற பகுதியில் உள்ளது திருநிலை கிராமம். இரு குளங்களின் மத்தியில் கிழக்கு பகுதியில் ஒரு குளமும் தெற்கு பக்கத்தில் மற்றொரு ஏரியும் உள்ள இடத்தில்தான் சிவபெருமான் வந்து தன் பாதத்தை பதித்து நின்றார் என்பது தல வரலாற்றின் ஒரு செய்தி. மேலும் அங்கு சுயம்புவாகத் தோன்றிய வரை சுற்றி 21 சிவகணங்கள் மண் உருண்டை உருவில் அவரை வணங்கியபடி உள்ளன. இவை அனைத்தும் இங்கு வந்த கதை சுவையானது. கைலாயத்தில் ஒரு நாள் சிவபெருமான் பார்வதியோடு அமர்ந்து கொண்டு இருந்தார். அப்போது அங்கு வந்த நாரத முனி அவர்களை வந்து வணங்கினார். வந்தவர் ஏழேழு உலகங்களிலும் தேவலோகம் முதல் அனைத்து உலகிலும் அதர்மம் பெருகி விட்டது என்றும், தேவர்களும் தேவகணங்களும் அசுர கணங்களின் தொல்லையை தாங்க முடியாமல் தத்தம் இடங்களை விட்டு ஓடி காட்டிலும் பிற இடங்களிலும் மறைந்தவாறு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றும், அதை கட்டுப்படுத்த முடியாமல் திருமால் கஷ்டப்படுவதாகவும், சிவபெருமான் அவருக்கு உதவி அதர்மங்களை ஒழிக்க உதவுமாறு வேண்டிக் கொண்டார். சிவன் பாதம். அதை கேட்ட சிவபெருமான் வருத்தம் அடைந்தார். கோபத்தில் அவர் உடலில் வியர்வை வழிந்தது. உடனே அந்த வியர்வை துளிகளில் இருந்து தனது சக்திகளைக் கொண்ட 21 சிவகணங்களை உருவாக்கினார்.
சிவபெருமானினால் தோற்றுவிக்கப்பட்ட சிவகணங்கள் சிவன் மற்றும் பார்வதியை வணங்கி நின்று தாம் என்ன செய்ய வேண்டும் என அவரை கேட்டு பணிந்து நின்றன. சிவபெருமானும் அவர்களை உடனே அனைத்து உலகங்களுக்கும் சென்று அதர்மங்களை அழித்து விட்டு வருமாறு கூற அந்த சிவகணங்களும் உடனேயே அனைத்து இடங்களுக்கும் சென்று அதர்மங்களை அழித்த பின் சிவபெருமானை சென்று தாம் முடித்து விட்ட வேலையை பற்றி கூறாமல் பூலோகத்துக்கு சென்றுவிட்டன. அந்த சிவகணங்களுக்கு பூலோக மனிதர்களின் பக்திமுறை பிடித்து இருந்ததினால் இன்னும் சில நாட்கள் பூலோகத்தில் தங்கிவிடலாம் என அங்கு வந்தார்கள். அதே நேரத்தில் தமக்கு இட்ட பணியை முடித்து விட்டதாக சிவபெருமானிடம் சென்று கூற வேண்டும் என அவைகளுக்கு தோன்றவில்லை. அந்த சிவபெருமானின் பூதகணங்களுக்கு பூமியில் இன்னமும் சில வேலைகள் மீதம் இருந்தன என்பதினால் அந்த 21 கணங்களும் பூலோகத்துக்கு சென்று அங்கு ஒரு வனப்பகுதியில் வாழத் துவங்கின. அசுரர்களால் அவதிப்பட்ட தேவர்களும் தெய்வ கணங்களும் அசுரகணங்கள் அழிந்துடன் தத்தம் இடங்களுக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பிச் சென்றார்கள். தேவலோகத்தில் அமைதி திரும்பியதும் நாரதரின் அறிவுரையை ஏற்று தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று தம் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். அப்போது அவர்கள் அசுரர்களை அழித்த சிவகணங்களுக்கும் நன்றி தெரிவிக்க அவர்களை தேடிய போது சிவகணங்கள் அங்கு இல்லை. ஆகவே அவர்களை தேவர்கள் உடனே சிவபெருமானின் தர்பாருக்கு வருமாறு செய்தி அனுப்ப சிவகணங்களும் அங்கு வந்து சிவனை வணங்கினார்கள். தான் கொடுத்த வேலையை முடித்ததும் வந்து தமக்கு செய்தியை அந்த சிவகணங்கள் சொல்லவில்லை என்பதினால் கோபமுற்ற சிவபெருமானும் தாமதமாக அங்கு வந்து சேர்ந்த சிவகணங்களை இனி பூமியிலே சென்று மண்ணாக கிடைக்குமாறு சபித்தார். தாம் செய்துவிட்ட தவற்றுக்கு மன்னிப்பு கோரிய சிவகணங்கள் அவரிடம் தம்மை மன்னித்து மீண்டும் சிவகணங்களாக மாற அருள் புரிய வேண்டும் எனக் கேட்டார்கள். சிவபெருமானும் அவர்களை பூமியிலே சென்று மண்ணாகக் கிடந்தால் தான் தக்க சமயத்தில் வந்து அவர்களை ஆசிர்வதித்து மீண்டும் சிவகணங்களாக மாற்றுவதாக உறுதி கூறினார். சிவகணங்களும் வருத்தத்துடன் பூமிக்கு சென்று விட்டன. காலம் ஓடியது. மீண்டும் அசுரர்களின் தொல்லை துவங்கியதும் தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று அவர்களை அழித்து தம்மை காக்குமாறு வேண்டினார்கள். அந்த அசுரர்களில் சுந்தரபத்மன் என்பவன் ஒருவன். அவன் முன்னர் சிவபெருமானிடம் பெற்று இருந்த வரத்தின்படி சிவபெருமான் பூமியிலே மனித அவதாரம் பெற்று சிவன் பாதி உமை பாதியாக வந்தால் மட்டுமே அவரால் அவனை அழிக்க முடியும். இப்படியான வினோத வரம் பெற்று இருந்தவன் இந்திரன் முதலான தேவர்களை விரட்டியடித்து அவர்களின் ஆட்சியை கைப்பற்றி பல வகையில் தொல்லை கொடுத்து வந்தான். ஆகவே சிவபெருமான் மனித உருவெடுத்து அவனை அழிக்க வேண்டியதின் அவசியத்தை உணர்ந்த நாரத முனிவர் நடத்திய நாடகத்தினால் ஒரு சம்பவம் நடந்தது.
ஒருநாள் கைலாயத்தில் பார்வதி கண்களை மூடியபடி தியானத்தில் இருந்தாள். அதை கவனிக்காத சிவபெருமான் அங்கு சென்று அவளிடம், உடனே புறப்படு, அசுரர்களை அழிக்க வேண்டிய நேரம் நமக்கு வந்து விட்டது என்று அழைத்தார். ஆனால் தியானத்தில் இருந்த பார்வதி அவர் கூறியதை கேட்கவில்லை. அதை புரிந்து கொள்ளாத கோபமுற்ற சிவபெருமான் தன்னை அவள் அவமதித்துவிட்டாள் என நினைத்து அவளை பூமியிலே சென்று மனித பிறவி எடுத்து வாழுமாறு சாபம் இட்டார். அவர் கோபமாக கூறியது பார்வதியின் காதுகளில் விழ அவளும் அவரை பூமியிலே சென்று மனித பிறவி எடுத்து தன்னுடன் பாதியாக இணையுமாறு திருப்பி சாபமிட சிவபெருமான் அடுத்த வினாடி மனிதனாக மாறி பூலோகம் செல்ல வேண்டியதாகி விட்டது. பல இடங்களிலும் சுற்றித் திரிந்த வண்ணம் இருந்த அவருடைய இயக்கம் நின்றுவிட மூன்று உலகிலும் இயக்கங்கள் தடைபெறலாயின. உலகமே அழிந்துவிடும் அளவுக்கு நிலைமை செல்லத் துவங்கியது. தேவர்கள் பயந்து நடுங்கினார்கள். யாராலும் சிவனைக் கண்டு பிடிக்கவும் முடியவில்லை. இந்நிலையைக் கண்டு பார்வதி அச்சமுற்றாள். என்ன செய்வது என புரியாமல் சற்றும் தயங்காமல் தனது பெண் சக்தியை உள்ளடக்கிய சூலாயுதத்தை வீசி பூமியில் எறிந்தாள். அது விழும் இடத்தில் இருந்து வெளியேறிச் செல்லும் ஒளிக்கதிர்களால் சிவனார் ஈர்க்கப்பட்டு அங்கு வந்து சேருவார் என்பது அவளுக்கு தெரியும். அதுவும் பிரகாசமாய் சென்று பூமியில் தற்போது ஆலயம் உள்ள இடத்தில் நிலையாய் நின்றது. சூலாயுதம் வீழ்ந்த வேகத்தில் அந்த இடத்து பூமியில் இருந்து 21 மண் உருண்டைகள் சிதறி சுற்றி விழுந்தன. அவை ஒவ்வொன்றும் சிவகணங்களாக உருமாறி அங்கேயே சுற்றி அலைந்தவாறு சிவபெருமானின் வருகைக்காக காத்து நின்றன. எங்கேயோ இருந்த சூவன் அந்த சூலாயுத ஒளியைக் கண்டு ஓடோடி வந்து அங்கு தனது பாதத்தை பதித்து நிலையாக நின்றார். பார்வதியும் ஓடோடி வந்து அவரை வணங்கி நிற்க மண் உருண்டை வடிவில் அங்கு இருந்த சிவகணங்களும் தமது உருவை பெற்று சிவபெருமானை சுற்றி நின்றவாறு அவரை வணங்கி நின்றார்கள். வானில் இருந்து தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். தனது பாதத்தை அங்கு பதித்து நிலையாக நின்ற அந்த இடத்தின் பெயர் திருக்கூட்டல் நிலை சமன் திருநிலை என ஆயிற்று. பெரிய மனிதராக உலகெங்கும் சுற்றி விட்டு இங்கு வந்த சிவபெருமான் பெரிய ஆண்டவர் என்ற பெயரில் பெரியாண்டவராக ஆனார். அங்கு வந்து தன்னை வழிபட்டு வேண்டுபவர்கள் 21 மண் உருண்டையை வைத்தே தனக்கு பூஜிக்க வேண்டும் என அவர் கூறி அந்த இடத்தில் சாப விமோசனம் பெற்ற சிவகணங்களுக்கும் பெருமை சேர்த்தார். பார்வதியும் சிவனுடன் ஐக்கியமாக அந்த உருவில் இருந்த சிவபெருமானும் அங்கிருந்து சென்று சுந்தரபத்மனையும் அசுரர்களையும் அழித்து தேவர்களை காத்து அருளினார். பின்னர் வெகு காலத்துக்குப் பின்னர் அங்கு பெரியாண்டவருக்கு ஆலயம் எழும்பியது. அதில் அண்டத்துக்கும் அன்னையான பார்வதி அங்காள பரமேஸ்வரி ரூபத்தில் வந்து அமர்ந்தாள். ஆலயத்தில் நீண்ட சதுரத்தில் 21 சிவகணங்களான லிங்கங்கள் சூழ ஒரு பெரியாண்டவரான சிவலிங்கம் உள்ளது காணுவதற்கு அரிய காட்சியாகும். இந்த ஆலயத்தின் அருகில் உள்ள சித்தாமிர்த குளத்தில் நீராடி இறைவனை வணங்கி நெய் தீபம் ஏற்றினால் குழந்தைகள் இல்லாத எந்த ஒரு தம்பதியும் குழந்தை பேறு பெறுவார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக விளங்குகிறது.
அதுபோல சாப விமோசனங்கள் பெறவும் இங்கு வந்து வேண்டுதல் செய்கிறார்கள். பெரியாண்டவர் வழிபாடு செய்ய கோயிலுக்கு சென்று வழிபடலாம் அல்லது வீட்டிலேயே சில எளிய வழிமுறைகளை பின்பற்றலாம். கோயிலில் பெரியாண்டவர் சிலை அல்லது படத்திற்கு மலர்கள் மற்றும் பழங்கள் வைத்து அர்ச்சனை செய்து தீபமேற்றி வழிபடுவது வழக்கம். மேலும் பெரியாண்டவர் ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்களை ஜெபிப்பதும் பயனுள்ளதாக இருக்கும். வீட்டிலேயே செய்யும்போது பூஜை அறையில் பெரியாண்டவர் படத்தை வைத்து சுத்தம் செய்து மலர்கள் மற்றும் பழங்களால் அலங்கரிக்கவும். பின் தீபமேற்றி பழங்கள் மற்றும் பிரசாதங்களை வைத்து பெரியாண்டவர் ஸ்தோத்திரங்களை ஜெபிக்கவும். கோயிலுக்குச் சென்று வழிபடுவதே சிறந்தது என்றாலும் வீட்டிலேயே செய்வது என்பது உங்கள் வசதிக்கேற்ப செய்யலாம். கோயிலில் பெரியாண்டவர் வழிபாடு. கோயிலுக்கு செல்லவும். அருகில் உள்ள பெரியாண்டவர் கோயிலுக்கு செல்லவும். வழிபாட்டுப் பொருட்கள்: மலர்கள், பழங்கள், தீபம், ஊதுபத்தி போன்றவற்றை எடுத்துச் செல்லவும். அர்ச்சனை. பெரியாண்டவர் சிலை அல்லது படத்திற்கு மலர்கள் மற்றும் பழங்கள் வைத்து அர்ச்சனை செய்யவும். தீபம் ஏற்றுதல். தீபம் ஏற்றி பெரியாண்டவரை மனதார வேண்டிக் கொள்ளவும். ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்கள். பெரியாண்டவர் ஸ்தோத்திரங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை ஜெபிக்கவும். பிரசாதம். கோயிலில் வழங்கப்படும் பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளவும். வீட்டிலேயே பெரியாண்டவர் வழிபாடு. பூஜை அறை. உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தம் செய்து பெரியாண்டவர் படத்தை வைக்கவும். அலங்காரம். படத்திற்கு மலர்கள் மற்றும் தோரணங்களால் அலங்கரிக்கவும். தீபம் ஏற்றுதல். தீபம் ஏற்றி படத்திற்கு முன்பாக பழங்கள் மற்றும் பிரசாதங்களை வைக்கவும். ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்கள். பெரியாண்டவர் ஸ்தோத்திரங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை ஜெபிக்கவும். பிரார்த்தனை. பெரியாண்டவரை மனதார வேண்டிக் கொள்ளவும். இவை பெரியாண்டவர் வழிபாட்டிற்கான எளிய வழிமுறைகள். உங்கள் வசதிக்கேற்ப கோயிலுக்கு சென்று வழிபடுவது அல்லது வீட்டிலேயே வழிபடுவது சிறந்தது.
பெரியாண்டவர் 108 போற்றி. குலதெய்வம் பெரியாண்டவர் 108 போற்றி. ஓம் ஸ்ரீ பெரியாண்டவர் சுவாமி போற்றி. ஓம் ஓம் திருநிலை பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சிவசங்கரனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கைலாசநாத பெரியாண்டவா போற்றி. ஓம் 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 சக்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உலகை வலம் வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தாயின் கருவின்றி பிறந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பெரிய மனிதர் உருவில் தோன்றிய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஈசனின் அம்சம்மே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தரிசனம் தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் செல்வம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கல்வி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உண்மை உணர்த்தும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் குழந்தை வரம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் முக்தி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தர்மம் காத்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சுயம்பு லிங்க பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மானிடம் காக்க வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அருள் தருவதில் முதற் கடவுளே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஒரு நிலையாய் திருநிலையில் அமர்ந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கண்ணிற்கு காட்சி தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சிவசக்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அர்த்தநாரீஸ்வர பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பூமியில் பாதம் பதித்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பிரபஞ்சத்தின் இயக்கமே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் திறந்த வெளியில் அமர்ந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் குருவான பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பெரியோனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எமையாளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சுகம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சூலாயுதம் ஏந்திய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நல்வாழ்வை தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நலம் காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வளம் சேர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பலம் சேர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் குலம் காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வெற்றி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பஞ்சம் போக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் லிங்க வடிவே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மனக்குறை தீர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கற்சிலை பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சக்தி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வரம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நடமாடும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வீரம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் விபூதி காப்பு பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மஞ்சள் காப்பு பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நவதானியம் காப்பு பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நவகோல் ஆளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மண் உருவம் கொண்ட பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சிவனடியார்களுக்கு அருள் புரிந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பன்றி உருவில் வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஜோதி வடிவே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஒளி வீசும் இடமே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பன்னீரால் அபிஷேக உவந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எதிர்மறை எண்ணங்கள் நீக்கிய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அமைதி தவழும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வானமே கூரையாக கொண்ட பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஞாயிற்றுக்கிழமையில் அருள் தருவாய் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சித்தர்களுக்கு அருள் புரிந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சுந்தரபத்திரனை அழிக்க ஊறு எடுத்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் விமோசனம் தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உமாதேவி சாபத்தால் உருவான பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மலர் அலங்காரத்தில் காட்சி தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தியான ஒளியே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தாய் தந்தை நீயே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உலக மக்கள் காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நீரில் குளித்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் இன்பம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எத்திசை ஆளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஐயா பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஆதிசங்கரர் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ருத்ர பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தேவர் போற்றிய பெரியாண்டவா போற்றி.
ஓம் ஓம் தேவ தேவா பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நீலகண்ட பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உயிரை காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பூமி காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மண் உருவில் வந்து அருள் தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பைரவமூர்த்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் 27 நட்சத்திரத்திற்கு அருள் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பூமாதேவி மடியில் படுத்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் 12 ராசிக்கு நன்மை தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பெரிய நாயகனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கனவில் தோன்றிய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அஸ்வினி தேவா பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உடல் நலம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மனதில் வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஏழை எளிய மக்களுக்கு அருளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் முற்பிறவி பாவம் போக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அறம் வளர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் முதியவர் உருவே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஏழு சக்கரம் ஒளி வீசும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அருளே அற்புதமே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் இன்னிசை பிரியனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பக்தர்க்கு எளியவனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அகந்தை அழித்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மந்திரம் ஒளி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நமசிவாய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மங்கள தீர்த்தம் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பஞ்சம் போக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் துணை வரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் துன்பம் துடைக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தீய சக்தி அழிக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் காற்று சக்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் 26 சிவகணங்கள் அருள் புரிந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எம் குலம் தழைக்க வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி. குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி. குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி.